Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை பதினொன்று. நின்முற்றம் புகுந்து என்றேனோ நிறை புகழ் திருமகளாரைப் போலே. அணியரங்கன் திருமுற்றமென்றும் அரங்கன் கோயில் திருமுற்றமென்றும் நீனிலா முற்றம் தூணிலா முற்றமென்னும் சொல்கிறபடியே பாகவதோத்தமர்கள் திரளுமிடமாகிற திருமுற்றம் அதாகிறது. தூணிலா முற்றத்தே போந்து விளையாட வானிலா அம்புலி சந்திரா வா என்று நீனிலா நின்புகழா நின்ன ஆயர்த்தம். பெரியாழ்வார் திருமொழி ஒன்று ஏழு நாலு. நின்னு இவள் நோக்கினாள் காணுமோ கண்ணபுரமென்னு காட்டினாள் பாணனார் திண்ணமிருக்க இனி இவள் நாணுமோ. பெரிய திருமொழி எட்டு ரெண்டு ரெண்டு. மரம் திகழும் மனமொழித்து வஞ்சமாத்தி ஐம்புலன்களடக்கி இடர்பார துன்பம் துறந்து இரு முப்பொழுதேத்தி எல்லையில்லா தொன்னெறி கண்ணிலை நின்று. தூராத மனக்காதல் தொண்டர் தங்கள் குழாம் குழுமித் திருப்புகழ்கள் பலவும் பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகி ஏத்தி. பெருமாள் திருமொழி ஒன்று ஏழு ஒன்பது. உள்ளுரைப் பொருள்: ஒன்றுக்கும் உதவாத மனிதர்கள் எம்பெருமான் விஷயத்தில் பற்றில்லாமல் உலக விஷயங்களில் இன்பங்களை தேடும் ஒரு பொருட்டில்லா மனிதர்களும் சேரும் முற்றம் அல்ல இது. நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுசனைத் தொழும் பெரியோர் எழுந்திரைத்தாடும் இடம் அடியேனுக்கு இருப்பிடமே. ராமானுச நூற்றந்தாதி நூத்தி ஐந்து என்கிறபடியே சரமபர்வ நிஷ்டாதிகாரிகள் திரளுமிடத்தை நின்முற்றம் என்று உணர்த்துகிறது. புகுந்து பாகவதர்களின் அனுஷ்டானமே மேற்கொண்டு புகுந்து.
ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. அனந்தாழ்வான் நோயால் வருந்துகிறான் என்று கேள்விப்பட்ட திருவேங்கடமுடையான் அவரை விசாரித்து வருவதற்கு சில ஏகாங்கிகளை அனுப்பி வைத்தார். சந்தியாவந்தனத்தை தானே செய்ய வேண்டியிருக்க ஓர் ஆள் வைத்து அதை செய்வாரைப் போலே அந்தரங்கனான அடியேனை விசாரிக்க திருவேங்கடமுடையான் நேரில் வராமல் ஆளிட்டு விசாரிக்கிறானோ என்று அனந்தாழ்வான் அருளிச் செய்தார். இதை ஏகாங்கிகள் மூலம் கேள்விப்பட்ட திருவேங்கடமுடையான் ஸ்ரீபாதம் தாங்குவோருக்கு அருளப்பாடிட்டு புறப்பட்டு அனந்தாழ்வான் திருமாளிகை வாசலிலே வந்து நின்றான். அது அறிந்தும் பேசாதே கிடந்தார் அனந்தாழ்வான். அனந்தாழ்வான், நாம் வந்த பின்பும் பேசாமல் இருக்கிறாயே என்றான் திருவேங்கடமுடையான். அதற்கு அனந்தாழ்வான், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் வந்தபோது பேசாமலிருந்தால்தான் எனக்கு குறை, நீர் வந்தபோது பேசாமலிருந்தால் ஒரு குறையும் இல்லை என்று கைங்கரியத்துக்கு இடையூறாக தமக்கு நோயை அளித்த குறை தோற்றச் சொன்னார். இந்த சரித்திரத்தின் வழி நம் முற்றம் வந்து நிற்கும் ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு உபசாரங்களையும் மரியாதைகளையும் கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது தெரிகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கரவை கணங்கள் பல கரந்து கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருஞ்செய்யும் செற்றார் திரளழிய சென்று செருஞ்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் சிற்றாதே பேசாதே சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்று குரங்கும் பொருளேலோரங்.